Taste Daily. Taste the Daily.
A V M பட நிறுவனம் வீரத்திருமகன் என்கின்ற படத்தை எடுத்தார்கள் அல்லவா? அதில் எஸ் ஏ அசோகன் அவர்களும் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார் அல்லவா? அந்த சூழலில் எஸ் ஏ அசோகன் ஒன்றி நடிக்கும் போது ஏற்படவிருந்த ஒரு ஆபத்து பற்றிய தகவல். அசோகன் ஆக்ரோஷமாக நடிக்கிறார், வீரவசனம் பேசுகிறார். அசோகன் இப்படி சென்று இப்படி நடி இப்படி விழுவது போல் நடித்தால் போதும், அசோகன் ஓடுறதை பார்த்தா நடிப்பு மாதிரி தெரியல, ஏதோ அசம்பாவிதம் நடக்க போகுதுன்னு சொல்லி இவங்களும் பின்னாடி ஓடி போய் உணர்ச்சி வசப்பட்டு நடித்து விழுவது போல் நடிக்க வேண்டிய அசோகன் அந்த நடிக்கின்ற தொழிலின் மீது கொண்ட ஆர்வத்தால் பல நேரங்களில் சில ஆபத்துக்களும் நேரும். திரைகடலோடியும் திரவியங்கள் பல தேடி தேடிய திரவியங்களை தான் மட்டும் அனுபவிக்காமல் அகிலம் முழுமையும் அனுபவிக்க வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கில் தனது வாழ்க்கையை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கும் திரைமொழி சேனலின் அன்புள்ளம் கொண்ட நேயர்களே, உங்கள் அனைவரையும் இந்த திரைமொழி சேனல் வாயிலாக, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் எல் வி ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். நடிப்பு, நடிக்கும் போது உணர்ச்சி வசப்பட்டு நடிப்பது, அந்த நடிக்கின்ற தொழிலின் மீது கொண்ட ஆர்வத்தால், நடிப்பு என்கின்ற தொழிலின் மீது கொண்ட பாசத்தால், அந்த உயர்வால் பல நேரங்களில் நல்லவைகள் பல நடந்திருக்கிறது. அப்படிப்பட்ட நடிகை நடிகையர்களெல்லாம் கைதட்டல்களை பெற்றிருக்கிறார்கள். சில நேரங்களில் அந்த நடிப்போடு ஒன்றிவிடும் போது சில ஆபத்துக்களும் நேர்கிறது. இதனை ஏவிஎம் பட நிறுவனம் வீரத்திருமகன் என்கின்ற படத்தை எடுத்தார்கள் அல்லவா? அதை பற்றி ஏற்கனவே உங்களுக்கு ஓரிரு வீடியோக்கள் கொடுத்திருக்கிறோம். அதில் எஸ் ஏ அசோகன் அவர்களும் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார் அல்லவா? அந்த சூழலில் எஸ் ஏ அசோகன் ஒன்றி நடிக்கும் போது ஏற்படவிருந்த ஒரு ஆபத்து பற்றிய தகவல். இந்த தகவலை தெரிந்து கொள்வதற்கு முன்னதாக உங்களுக்கு இன்னும் ஒரு சம்பவம் சொல்றேன். அதை தெரிஞ்சுக்கிட்டு இதை கேட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உண்மைகள் பல புலப்படும். அந்த நடிப்பு என்கின்ற துறை மீது எத்தனை பேர் காதல் கொண்டிருக்கிறார்கள், காதல் கொண்டிருந்தார்கள் என்பது தெரியும். இப்ப நான் சொல்ல போகக்கூடிய இந்த சம்பவம் முன்பொரு காலத்தில் நடந்தது. பழைய குறிப்பேடுகளில் குறிப்பாகவும் இருப்பதாக தகவல் இருக்கிறது. அப்படி தகவல் இருப்பதாக சிலர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். என்னவென்றால், அந்த நாள் அந்த ராஜாக்களினுடைய காலம். அப்போது நாடகம் போடுகின்ற சில குரூப்புகள் இருந்தாங்க. ஒரு நாடகத்தில் அந்த நாடகத்தினுடைய உச்சக்கட்ட காட்சியில ஒரு நடிகன் இன்னொரு நடிகனை கொலை செய்யணும். இதுதான் அந்த நாடகத்தினுடைய கடைசி கிளைமேக்ஸ் காட்சி. இந்த காட்சியில் இருவரும் நடிக்கிறார்கள். இருவரும் மிக நன்றாக நடிக்கிறார்கள், நெருங்குகிறார்கள். இருவரும் நடிப்பின் உச்சத்தை தொடுகிறார்கள். இவர் இவரை கழுத்தை நெரித்து கொலை செய்து விட்டதாக நடித்தார், நடித்து விட்டார். அந்த காட்சி முடிந்தது. காட்சி மிகவும் அற்புதம் என்று நாடகம் பார்த்து கொண்டிருந்தவர்கள் அப்படி கைதட்டுகிறார்கள். ரசிகர்களே உணர்ச்சி வசப்பட்டு பரவசப்பட்டு எந்திரித்து நின்று இவர் இவரை கொன்ற காட்சியை பார்த்து அந்த காட்சி அவ்வளவு தத்ரூபமாக வந்தது என்று அரங்கமே அதிரும் வண்ணம் கைதட்டுகிறார்கள். அந்த நாடகத்திற்கு மிக நல்ல பெயர். இப்போ இந்த கிளைமேக்ஸ் காட்சி முடிந்தது. முடிந்தவுடன் அந்த திரைச்சீலை இறக்கப்படும். டைரக்டர் விசில் அடிப்பார். அப்ப நடிச்சு முடிச்சவங்களாம் எந்திரிச்சு உள்ள ஓடிடுவாங்க. ஆனால் கொலை செய்தவர் ஓடிவிட்டார், கொலை செய்யப்பட்டவர் எழுந்திருக்கவே இல்லை. ஐயோ என்று அனைவரும் திரைச்சீலையை மூடிவிட்டு உள்ளே விளக்கை போட்டு போய் பார்த்தால் இறந்தவர் உண்மையிலேயே இறந்து விட்டார். என்னையா இப்படி ஆயிப்போச்சு? இவர் கொன்றதாக நடித்தாரே அவர் அங்க, அவர் பக்கத்தில் தான் இருக்காரு. ஏன் என்னாச்சு என்னாச்சுன்னு அவர் கேட்கிறாரு. யோ, இவர் உண்மையிலேயே கொன்னுட்டியா? இவரை கொல்றது மாதிரி நடிக்கத்தானே சொன்னோம். ஏன்னா நடிக்கத்தான் செஞ்சேன். ஏன் அவர் உண்மையிலேயே செத்து போயிட்டாரியா? அப்போதான் அந்த கொலை செய்ததாக நடித்தவருக்கே என்னது, நாம உண்மையிலேயே கொன்னுட்டோமா? அதுக்குள்ள நாடகத்துக்குள்ள சில பூசல் இல்லை, இவங்களுக்குள்ள ஏற்கனவே தனி விரோதம் இருக்கு, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இவர் அவர் கொன்னுட்டாரு அப்படின்னு ஒரு தகவலும் பரவுது. இந்த செய்தி அந்த நாட்டை ஆண்ட ராஜா கிட்ட போகுது. ராஜா இந்த தகவலை கேள்விப்படுகிறார். அப்படியா, நடிக்கும் போதே ஒருவன் ஒருவனை கொன்று விட்டானா? ஆமாய்யா. கொல்றவர் என்ன சொ கொன்னவர் என்ன சொல்றாரு? நான் ஏங்க நான் நடிச்சேங்க, நான் நடிப்பில் ஒன்றிட்டேன், நான் தத்ரூபமாக நடிக்க வேண்டும் என்று ஆசை கொண்டு நடிப்பின் மீது கொண்ட காதலால் நடிப்போடு என் கதாபாத்திரத்தோடு ஐக்கியமாகி நான் நடிக்கத்தான் செய்தேன் அவரை கொலை செய்வதாக. ஆனால் அவரை நான் கொல்லவில்லை, அவர் எப்படி இறந்தார் என்று எனக்கு தெரியவில்லை, நான் நடிக்கத்தான் செய்தேன் என்று கொலை செய்ததாக நடித்தவர் வாதாடி கொண்டிருக்கிறார் என்று ராஜா கிட்ட சொல்றாங்க. அப்ப ராஜா கேட்கிறார், அப்படியா, சரி நாளைக்கு என்ன நாடகம்? நாளைய நாடகத்தில் இன்னைக்கு கொலை செய்ததாக நடித்தார் அல்லவா ஒரு நடிகர், இந்த நடிகர், இவரை இன்னொருவர் கொல்வதாக, இன்று கொலை செய்தவர் நாளைய நாடகத்தில் உச்சக்கட்ட காட்சியில் இறந்து போவதாக ஒரு காட்சி இருக்கிறது. சரி, நாளைக்கு நாடகத்தை நான் பார்க்க வரேன்ட்டார். ராஜாவுக்கு மனசுக்குள்ள என்னன்னா, இவன் உண்மையிலேயே நடிப்பின் மீது கொண்ட ஒன்றுதலால் தான், நடிப்பின் மீது கொண்ட காதலால் தான் இவன் கொலை செய்ததாக நடித்தான் என்று சொல்கிறான் அல்லவா, இது உண்மையா பொய்யா? மறுநாள் நாடகத்தில் இவன் சாக வேண்டும் என்றால் இவன் உண்மையிலேயே சாகிறானா, இல்லை செத்ததாக நடித்துவிட்டு மீண்டும் உயிரோடு எழுந்திருக்கிறானா என்று பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார் ராஜா. மறுநாள் நாடகம். நேற்றைய நாடகத்தில் கொலை செய்தவன் இன்று கொலை செய்யப்படுகிறான். திரைச்சீலை விழுகிறது, விசிலடிக்கிறார்கள், இருவரும் எழுந்து ஓட வேண்டும். இப்போது கொலை செய்தவன் எழுந்து ஓடிவிட்டான், கொலை செய்யப்பட்டவன் எழுந்திருக்கவே இல்லை. ராஜா உள்ளே வந்து பார்க்கிறார், அவன் உண்மையிலேயே செத்து கிடக்கிறான். இப்பதான் ராஜாவே ஃபீல் பண்றார், ஏ, உங்க பேச்சை கேட்டு நான் உள்பட எல்லாருமே தப்பா நினைச்சிட்டேயா. நான் ஏன் தெரியுமா இன்னைக்கு வந்தேன்? நேத்தே நாடகத்தில் இவன் என்ன பண்ணான், இவன் தான் கொலை செய்ய போனான், நான் நடிக்கத்தான் செஞ்சேன் அப்படின்னு சொன்னான். அப்ப இன்னைக்கு இவன் சாக போறான், இதிலும் வெறும் நடிப்பு என்றால் எழுந்து விடுவான். நேற்று சொன்னது போல் நடிப்போடு ஒன்றி விட்டான் என்றால் இதில் எழுந்திருக்க கூடாதல்லவா, என்ன செய்யறான்னு பார்க்க வந்தேன். இதுல எழுந்திருந்தா இவனுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை என்ன, அப்ப இவன் குற்றவாளி தானே என்று நினைத்துத்தான் நானும் வந்தேன். இல்லை இல்லை, அவன் நடிப்பிற்கென்றே பிறந்தவன், அவன் தான் நடிகன் என்று ராஜாவும் கிரீடத்தை கலத்திவிட்டு ஹேட்ஸ் ஆஃப் என்பார்கள் அல்லவா, அதை செய்துவிட்டு அவனுக்கு மரியாதை செலுத்தினார்கள். இந்த தகவலை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது வாருங்கள் வீரத்திருமகன் படத்திற்கு, அசோகன் என்கின்ற கேரக்டருக்கு. இப்போ ஒரு காட்சி எடுக்கிறாங்க. இந்த காட்சியில அசோகனை சங்கிலியால பிணைத்து இழுத்துட்டு வராங்க. ஏன்னா இது ராஜா காலத்து படம். அசோகனை கைது செய்து கட்டி இழுத்து வந்தவர்கள் மன்னிப்பு கேட்க சொல்லுகிறார்கள். அசோகன் கேரக்டர் ஒரு நீள வசனத்தை பேசிவிட்டு, உங்களிடம் மன்னிப்பு கேட்பதற்கு பதிலாக நானே தற்கொலை செய்து கொண்டு உயிரை மாய்க்கலாம் என்று இவர் இங்கிருந்து விடுபட்டு சென்று ஓட வேண்டும். அங்கு அருகிலே ஒரு மலை உச்சி இருக்கிறது, அந்த மலை உச்சி மேலே ஏற வேண்டும். அங்கிருந்து பார்த்தால் கீழே மிகப்பெரிய பள்ளத்தாக்கு, அந்த பள்ளத்தாக்கிலே விழுந்து சாக வேண்டும். இதுதான் காட்சி. அசோகன் இந்த காட்சியில் சங்கிலியால் பிணைத்து வருகிறார்கள், மன்னிப்பு கேட்க சொல்கிறார்கள். அசோகன் ஆக்ரோஷமாக நடிக்கிறார், வீரவசனம் பேசுகிறார், லாங் டயலாக் பேசுறதுல அசோகனும் மிகப்பெரிய நடிகர். இங்கிருந்து விடுபட்டு ஓடுகிறார். படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. மலை மீது ஏறுகிறார், ஓடுகிறார், மலை மீது ஏறுகிறார், மலை உச்சியில் நிற்கிறார். உச்சியில் இருந்து பார்த்தால் அங்கே மிகப்பெரிய கிடுகிடு பாதாளம். இந்த இடத்துல இவர் திட்டப்படி அப்படி விழுகிறத மாதிரி அப்படி போய் நின்னா போதும். அதுக்கடுத்து அந்த ஷாட்டை கட் பண்ணிட்டு இவர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு டம்மி பொம்மையை மேலேருந்து கீழே தள்ளி விட்டு அதை அங்கிருந்து எடுப்பாங்க. இதுதான் திட்டம். ஆனால் அசோகன் இப்படி சென்று இப்படி நடி இப்படி விழுவது போல் நடித்தால் போதும். ஆனால் படப்பிடிப்பு குழுவினருக்கு, குறிப்பா இந்த காட்சியை படமாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஸ்டண்ட் யூனிட் சாமிநாதன் மாஸ்டர்னு ஒருத்தர் இருக்காரு. அவங்க ஆட்கள்லாம் பார்க்குறாங்க, இல்லை அசோகன் ஓடுறதை பார்த்தா நடிப்பு மாதிரி தெரியல, ஏதோ அசம்பாவிதம் நடக்க போகுதுன்னு சொல்லி இவங்களும் பின்னாடி ஓடி போய் உணர்ச்சி வசப்பட்டு நடித்து விழுவது போல் நடிக்க வேண்டிய அசோகன் உண்மையிலே விழுந்து விடுவார் என்கின்ற நிலை ஏற்பட்டதும் இவர்கள் கூப்புற விழுந்து அவர் காலை பிடித்து வாரி இப்படி இழுத்து விட்டார்கள். அசோகனுக்கே அப்போதுதான் என்ன நடந்து கொண்டிருக்கு என்று தெரியவில்லை. தன்னை யாரோ காலை பிடித்து இழுக்கிறார்கள் என்று அவர் உணர்ச்சி வசப்பட்டவராய் கேமராமேன்ல இருந்து டைரக்டர்ல இருந்து ப்ரொடியூசர்லேருந்து அத்தனை பேரும் அசோகன் சாரை மரியாதையோடும் அன்போடும் நேசத்தோடும் திட்டுகிறார்கள், உரிமையோடு திட்டுகிறார்கள். என்ன சார் நடிப்புனா ஒரு எல்லை வேண்டாமா? இப்படியா நடிக்கிறது? உணர்ச்சி வசப்பட்டு என்ன நடக்குதுன்னு கூட தெரியாம இப்படி நடிக்கிறீங்களா சார்? சார் ஏதாவது ஒன்று ஆயிருந்துச்சுன்னா என்ன சார் ஆயிருக்கும்? சார் மிகப்பெரிய நடிகர் சார் நீங்கள், நீங்கள் ஏதாவது ஆபத்தில் விழுந்து இறந்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி ஒரு நல்ல நடிகனை இழந்துரு சார் என்றுதான் வருத்தப்பட்டார்கள். அசோகனுக்கும் தான் செய்தது சரியா தவறா என்று அவருக்கு தெரியவில்லை. குழப்ப குழப்பமடைந்தார். பிறகு எல்லாத்தையும் சாரி சாரி மன்னிச்சுக்கோங்கன்னு இருக்காரு. சார் இனிமேல் அப்படி பண்ணாதீங்க சார், நடிக்கிறது சரி, நடிப்பில் அந்த உச்சத்தை தொடுறது சரி, நடிப்போடு ஒன்றுவது சரி, நடிப்பு என்கின்ற தொழிலை காதலிப்பது சரி, ஆனால் ஒரு ஆபத்து ஏற்படும் அளவிற்கு அப்படியெல்லாம் பண்ணிக்காதீங்க சார், ப்ளீஸ் சார் அப்படி சொல்லி இப்படி நடந்திருக்கு. பாருங்க, சினிமா தொழில் என்பது ஒன்றும் சாதாரண தொழில் அல்ல. இந்த தொழிலிலும் ஏகப்பட்ட ஆபத்து இருக்கு. அதனால தான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் எப்போதுமே தன்னுடைய படங்களில் சண்டை காட்சியிலோ இது மாதிரி ஆபத்து மிகுந்த காட்சியிலோ எச்சரிக்கையாக முன்னதாக எம்ஜிஆர் பல ஐடியாக்கள் கொடுத்து பின்னால் நடக்கவிருக்கும் ஆபத்துக்களை தடுத்து நிறுத்த பல திட்டங்களை தயாரித்து கொடுப்பார்.
எத்தனையோ படங்களில், தன் படங்களில் மட்டுமல்ல, பிற படங்கள், அடுத்தவங்க படம், அங்கே யார் நடிக்க போறா, அங்கே என்ன பிரச்சனை, அங்கே என்ன பிரச்சனை வரும், அந்த தகவலை கேள்விப்பட்டார்னா அதற்கு முன் யோசனை கொடுப்பார். இப்படி முன் யோசனை கொடுத்து எத்தனையோ ஆபத்துக்களை எம்ஜிஆர் தடுத்து நிறுத்தியிருக்கிறார். அந்த எம்ஜிஆருக்கு இந்த எஸ் ஏ அசோகன் மிக நெருங்கிய நண்பர். இந்த நட்பின் வாயிலாகத்தான் ஏவிஎம் நிறுவனத்திற்கு அன்பேவா படம் உதயமானது, இந்த வீரத்திருமகன் படமும் உதயமானது. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கட்டும். நன்றியுடன் உங்கள் தோழர் Lv Adhavan.